இந்த வீடியோவில் நம்ம தேங்காயோடைய பயன்களை பற்றியும் அதை வச்சு ஒரு இனிப்பான சேமியா எப்படி செய்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காயில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு உதவுங்க. இது நம்மளுடைய சிறுநீரக பிரச்சனைகளை கூட தீர்க்க உதவும். இப்போ இதுலேருந்து நம்ம பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. இந்த தேங்காயில் வந்து அதிக அளவு நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த தேங்காய் பாலை முகத்தில் பூசிட்டு உடம்பு ஃபுல்லாக பூசி குளிச்சுட்டு வந்தாலும் உடம்பு முகமும் நல்ல பளபளக்கும், நல்லா மின்னுங்க. தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தால் கூட தலைமுடி உதிராமல் நல்லா அடர்த்தியாக வளரும், முடியும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். வாங்க இப்போ எப்படி சேமியா செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதோ இரநூறு கிராம் சேமியாவை நான் எடுத்து நொறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த சேமியாவை நம்ம ஒரு கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்படி பொன்னிறம் ஆற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இது இப்படி லேசாக வறுத்துட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயிலே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி எம்எல் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு வருது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ வந்து நல்லா வெ வறுத்து வந்துருச்சு. இது போதும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஓரமாக வச்சிடலாம். இப்போது அது அதே கடாயில் நம்ம கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு அதில் கொஞ்சம் முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா பொரியட்டுங்க. நெய் உங்களுக்கு வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம்.
முந்திரி நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டாதாங்க அதோடைய டேஸ்ட்டை வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம இந்த இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப கொதி வரணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா அது திரிஞ்சிரும். ஆனால் இந்த சமயத்துலேயே நம்ம இந்த சேமியாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எப்பவுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. சேமியா வேகட்டும். இதெல்லாம் சேமியா வேகிறது ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. ஒரு டூ மினிட்ஸ்லேயே சேமியாலாம் வெந்துடும். அப்படி உங்களுக்கு வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி யூஸ் பண்ணால் போதுங்க. இரநூறு கிராம் சேமியாவுக்கு ஒரு மூடி பெரிய தேங்காயில் ஒரு ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த சமயத்தில் கொஞ்சம் பொடிச்சு வச்சுருந்த ஒரு ஏலக்காயை நான் போடுறேன். உங்களுக்கு வாசனை வேணும், அதிகமாக வேணும்னா ரெண்டு ஏலக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா ஸ்வீட் அதிகம் வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போவுமே நல்ல வாசனையாக இருக்குங்க. நெய்யும் ஏலக்காயும் இந்த தேங்காய் பால் வாசனை, அதோட வறுத்த சேமியாவோட ஸ்மெல்லு எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொ கொட்டிடலாம். வாவ், நல்லா அற்புதமாக ரெடியாகி வந்துருக்குதுங்க. இந்த இனிப்பான சேமியாவை நீங்கள் காலையில் நாஸ்டாவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் யார் வந்தாலும் இதை செஞ்சு கொடுத்து அமக்கலப்படுத்தலாங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வீடியோவில் வரப்போகிறது பாதாம் முந்திரி. இந்த பாதாம் முந்திரியோட பெனிஃபிட்ஸை பற்றியும் இதை வச்சு ஒரு ஃபீர்னி செய்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.